Hello friends, welcome to our channel. நீங்கள் group one, group two, group two A and group ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். குரூப் ஃபோர் சிலபஸ் சேஞ்ச் பண்ணதும் நிறையா பேர்த்துக்கு எந்த புக் படிக்கிறதுன்னு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ கவர்மெண்ட்டே இந்த புக்லாம் நீங்கள் படிக்கலான்னு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சேனலை போஸ்ட் பண்ணுற exam update, study plan and tips எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த புக்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து டெக்ஸ்ட் புக். டெக்ஸ்ட் புக்கில் வந்து Tamil science and social science மேத்தமேட்டிக்ஸுக்கு six to ten Tamil Nadu state board books படிச்சுக்கலாம், ஸ்கூல் புக்ஸ் படிச்சுக்கலாம். Next chemistry, physics, botany, zoology and history, geography, ethics, political science, எக்கனாமிக்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் லெவன்த் டுவெல்த் புக்ஸை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அதே அதே இருக்க சிலபஸ்ஸே உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக்ஸ் சிக்ஸ் டு டென்த்தில் இருக்கும். இப்போ குப்தாஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து செவன்த்லேயும் ஒன்று இருக்கும், லெவன்த்லேயும் ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதையும் கூட சேர்த்து படிச்சுக்கிறது எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக இருக்கும். கைட்ஸ் பார்த்தீங்கன்னா T N P S C previous year questions prepare பண்ணுறக்கும் materials பார்த்துக்கிறக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுரா, Suresh academy books, Sai's academy books, இந்த மாதிரி நிறையா புக்ஸ் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் பார்த்து ரெஃபர் பண்ணிக்கலாம். குவான்டி குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்க்கு வந்து கணியன் புக் வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. மேக்ஸுக்கு வந்து கணியன் புக் வந்து ஒரு சூப்பரான புக். நிறையா பேர் வந்து அதை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. ஸோ புக்கு கணியன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. And next important year book. இதில் வந்து Manorama year book, Sura, Sakthi or any other year book வந்து பார்க்கலாம். இந்தியா இயர் புக்கும் வந்து இதில் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் செலக்டட் சாப்டர்ஸ் மட்டும் பார்த்தா போதும். நீங்கள் இப்போ வந்து குரூப் ஃபோருக்கு வந்து இதுதான். குரூப் டூ, குரூப் டூ ஏக்கு வந்து எக்ஸ்ட்ரா அந்த ப்ரிலிம்ஸுக்கு வந்து என்னென்ன படிக்கணும் படிக்கணும்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்க. அப்போ வந்து இந்த தமிழ்நாடுங்கிற ஒரு டாப்பிக்கை வந்து ஒரு சாப் ஒரு சாப்டராக வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தமிழ்நாடு சம்மந்தமான நிறையா கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதுக்கு வந்து என்னென்ன புக்ஸ் வந்து ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த ப்ரிலிம்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் ஃபோருக்கு இது தேவையில்லை. குரூப் டூ படிக்கிறவங்க, குரூப் டூ ஏ படிக்கிறவங்க வந்து இது பார்த்துக்கிட்டா போதும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸில் ஜென்ரல் நாலேஜ் டுடே, இது வந்து ஒரு மந்த்லி மேகசின். இது வாங்கி படிச்சுக்கலாம். டே டு டே இந்த மந்தில் ஃபுல்லாக என்ன நடந்திருக்குன்னு சொல்லி அந்த மேகசினில் வந்திருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே டுடேல இங்கிலீஷும் ஜிகே டைம்ஸில் தமிழும் வருது. So English and Tamil news paper ரெண்டுமே படிக்கணும். ஹிந்து நியூஸ் பேப்பர் ரெஃபர் பண்ணிக்கலாம். தினமலர், தினத்தந்தி, ஹிந்து இது எல்லாமே நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். அது போக நம்ம கவர்மெண்ட் வெப்சைட்லேயே கரண்ட் அஃபேர்ஸ்னால் அதுக்கு தனியாக வந்து ஒரு டாபிக் இருக்குது, அதையும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ப்ராக்டிஸ் மாடல் டெஸ்ட். இது வந்து previous original T N P S C exam questions வந்துட்டு நம்ம டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு கரியர் சர்வீஸ் அந்த வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்குது. அதையும் நீங்கள் படிச்சுக்கலாம். அதில் வந்து மார்க் டெஸ்ட்டும் நீங்கள் போட்டு பார்க்கலாம். அந்த வெப்சைட்குள்ளே மார்க் டெஸ்ட்டுங்கிற ஒரு லிங்க் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா அதில் வந்து டெஸ்டெல்லாம் வருது. நீங்கள் அந்த டெஸ்ட்டையும் பார்த்துக்கலாம். அது போக கவர்மெண்ட் வந்து அதில் மெட்டீரியல்ஸும் கொடுத்துருக்காங்க படிக்கிறதுக்கு, அதையும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அதர் சோர்சஸ் நீங்கள் ரெகுலராக நியூஸ் பாஸ் வாசிக்கணும் அண்டு நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் பார்க்குறது மூலமாக இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகும். ரெஃபரன்ஸ் வெப்சைட்டில் W W T N dot government dot இனில் நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் என்னென்ன பண்ணுறாங்க, டே டு டே என்னென்ன நடக்குது, அந்த ரெஃபரன்ஸ் வரும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா W W dot India government dot இனில் பிரதமர் மோடி, ஸோ இந்தியாவில் நடக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் வந்துட்டு என்னென்ன பண்ணுறாங்க, டே டு டே என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன வெல்ஃபேர் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, என்னென்ன பாலிசி நோட் பண்ணுறாங்க, ஈச் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன நடக்குது, தினமும் என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து அவங்க வெளியிடுறாங்கன்ற முதல் கொண்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட்டில் கிடைக்கும். And for Tamil Nadu government schemes எதை நீங்கள் ரெஃபர் பண்ணணுன்னா தமிழ்நாடு அரசு மேகசினில் வந்து நீங்கள் அதில் ரெஃபர் பண்ணிக்கலாம். இ கவர்னன்ஸ் உங்களுக்கு ஏதாவது extra information and notes and ஏதாவது மெட்டீரியல்ஸ் வேணும்னா இந்த website T N E G A dot T N government dot இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தான் கவர்மெண்ட் நமக்கு ரெஃபர் பண்ண புக்ஸ். அண்ட் இந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து நான் கீழே அட்டாச் பண்ணுறேன், வேணும்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் my channel. Please subscribe my channel. Thank you.